எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா Massey Ferguson 241 DI 4 wheel moving டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸ், லொக்கேஷன், ப்ரைஸ், கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த மேசி ஃபர்குசன் 241 DI இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2017 ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகிரிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் உங்களுக்கு 4 வீல் மூவிங் கொடுத்துருக்காங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு அருமையான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. பிரேக் உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு company fitted bumper, top, hook bed எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. வண்டி மட்டும் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஜென்யூனாக இருக்குங்க. எந்த ஒரு பார்ட்ஸும் ரீப்ளேஸ் பண்ணலை. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குது. செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு. மேலும் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மேலும் நம்ம சேனலை உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, விவசாய உபகரணங்களை தெளிவாக நம்மளோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதேமாதிரி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் நாகைப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வீல் மூவிங்க்கு 3,65,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோ நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்துட்டு வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.